ஹாய், இப்போ நம்ம எங்கேருந்து பேசுகிறோம்னா நியூட்ரிஃபிட்லேருந்து பேசுகிறோம். நம்ம நியூட்ரிஃபிட் நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா கரெக்டாக எம்ஜிஆர் நகர் மெயின் ரோட், செல்வமஹால் கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு ஜென்யூனான சப்ளிமெண்ட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மல்டிவிட்டமின்ஸ் அப்படின்னு எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு ஜிம்க்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஜென்யூனாக 100% உங்களுக்கு ஃபேக் இல்லாமல், நீங்கள் ஆன்லைனில் நிறையா ஃபேக் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட அமேசான், ஃப்ளிப்கார்ட்னு நிறையா ஃபேக் போயிட்டுருக்கு. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம் நீங்கள். அதே மாதிரி பெஸ்ட் ஆஃபர்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் இப்போ கரண்ட்டாக. வேணுங்கிறவங்க நீங்கள் நியூட்ரிஃபிட் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்ஸில் ஃபோன் மொபைல் நம்பர் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க இப்போ?
நம்மக்கிட்ட இப்போ வே ப்ரோட்டீன்ஸ் இருக்கு.
ப்ரோட்டீன்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன நல்லா இருக்கும்?
ப்ரோட்டீன்லேயே வே கான்சன்ட்ரேட் இருக்கு, வே ஐசோலேட் இருக்கு, வே ஹைட்ரோலைஸ்ட் இருக்கு. இந்த மாதிரி நிறையா இருக்கு. பிளெண்டிங் கூட இருக்கு. அதே மாதிரி உடம்பு ஏத்துறவங்களுக்கு தனியாக இருக்கு, உடம்பு குறைக்கணும்னு இருக்கு. அந்த மாதிரி நிறையாவே இருக்கு. அது அவங்கவுங்க பாடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன எடுக்கலாம்னு சொல்லி நம்மளே கன்சல்ட் பண்ணி கூட கொடுப்போம் நம்ம.
ஒரு 200 கிலோ வெயிட் இருக்கவங்க வெயிட் ரெடியூஸ் பண்ண முடியுமா?
யா, தாராளமாக பண்ணலாம். அதுக்காக ஆனால் வெறும் சப்ளிமெண்ட்டை மட்டும் நம்பி இல்லாமல் அவங்க டயட்லேயும் கரெக்டாக ஒழுங்காக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம்.
பாடியை வெயிட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன மாதிரியான சப்ளிமெண்ட்ஸ்லாம் இருக்கு? எத்தனை மாசம் ஆகும்?
வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறது வெறும் இதான் சப்ளிமெண்ட்ஸ் மட்டும்னு பார்க்கக்கூடாது. அவங்க டயட்ல அவங்க ரைஸாக இருக்கட்டும், அவங்க ஃபுட் இன்டேக்காக இருக்கட்டும், எவ்வளோ கரெக்டாக நல்லா எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சீக்கிரமாக ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி தான் மாஸ் கெய்னர், மோஸ்ட்டாக மாஸ் கெய்னர் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சீக்கிரமாக ரிசல்ட் தெரியும். ஸோ அவங்களுக்கு சீக்கிரமாக மசில் மாஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மாஸ் கெய்னர்ஸ் ஹெல்ப்பாக இருக்கும்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிந்துட்டு இருப்பாங்க, ஸ்லிம்மா இருப்பாங்க.
இதான் அவங்களுக்குலாம் மாஸ் கெய்னர் வந்து ஓகேவா இருக்கும். அவங்களுக்கு சீக்கிரமாக அது வந்து வெயிட் போடுறதுக்கும் மசில் மாஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அது ஹெல்ப்பாக இருக்கும்.
அது எப்படி குடிக்கணும்?
அது நார்மலாக மில்க் இல்லைன்னா வாட்டரில் கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம்.
மார்னிங் குடிக்கணுமா இல்லை
ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி கூட குடிச்சிக்கலாம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி. அதாவது அவங்க ஒரு ஒரு பாடி டைப்புக்கு பொறுத்து ஒரு அதை நம்ம வந்து அவங்கள பார்த்தாலே நம்ம சொல்லலாம், அது நீங்கள் இப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு.
இப்போ சென்னை வரைக்கும் தான் இப்போ கொடுக்குறீங்களா இல்லை அவுட் ஆஃப் சென்னை தமிழ்நாடு?
இல்லை, நம்ம இப்போ ஆல் ஓவர் இந்தியா கொடுத்துட்டு தான் இருக்கோம் நம்ம. அதே மாதிரி ஃபுல்லாக கொரியர் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒன் டேலேயே டெலிவரி ஆகிடும். மற்ற அதர் ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு 3 to 4 days கண்டிப்பாக ஆகும்.
கேப்சூல்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கேப்சூல்ஸ்?
கேப்சல்ஸ்ங்கிறது நீங்கள் மல்டி விட்டமின் இருக்கும் நம்மக்கிட்ட, ஃபேட் பர்னர்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதான் ஃபேட் பர்னர்ஸ்னால் மோஸ்ட்டாக உங்களுக்கு ஃபேட் பர்னிங்க்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
ஃபேட் பர்னர்ஸ் அப்படின்னா
லைட்டாக ஸ்லிம் ஆகுறதுக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அது
அதெல்லாம் என்ன ரேஞ்சில் இருக்கு?
நார்மலாக 1000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 1000 to 2000, 2500 வரை இருக்குது.
நான் this Harish Kumar from GNC area sales manager, regional sales ஹெட்டாக இருக்கும். ஸோ ஜிஎன்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் நியூட்ரிஷன் சென்டர்னோட ஃபார்ம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு வந்து 94 இயர்ஸ்ல இருக்கிற கம்பெனி பிராண்டு. ஸோ ஆல்மோஸ்ட் இதில் வெல்னஸ் டேப்லெட்ஸ் எல்லா ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் லெவலும் இருக்கு. ஸோ பேன் இந்தியா ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட நிறைய டீலர்ஸ் சப்போர்ட் இருக்காங்க. சென்னையில் ஒரு one of the dealer support தான் நியூட்ரிஃபிட்னுடைய ஷாப். ஸோ இந்த ஷாப்ல இருக்கிற மேக்ஸிமம் ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அத்தன்டிக் லெவலாகவும் மல்டிபிள் திங்ஸ் பிராண்ட் லெவலில் இருக்கு. ஸோ இவங்களும் ஜிஎன்சியோட ஒன் ஆஃப் the ஒரு ஆத்தரைஸ் டீலர் ஷாப் தான். ஸோ இதுல வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் லெவலில் ப்ரோட்டீன் ரேஞ்சில் நாலு ப்ரோட்டீன்ஸ் லெவல் இருக்கு. பிபிவே, ஏஎம்பிவே, ஐசோலேட் ரேஞ்சஸ் இருக்கு. கெய்னர்ஸ் லெவலில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெயிட் கெய்னர் தான். ஸோ 5 kg brand. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கார்போஹைட்ரேட் லெவல் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ரேஞ்சஸும் நிறைய இருக்கு. பயோட்டின், மல்டி மெகாமின், மெகா ஃபிஷ் ஆயில், அப்புறம் உமன்ஸ் மல்டிவிட்டமின். ஸோ ஜிஎன்சி பொறுத்தவரைக்கும் ஒரே பிரச்சனை பார்த்தீங்கன்னா குளோபல் நியூட்ரிஷன் லீடர்னு சொல்லுவாங்க இதை. ஏன் அப்படின்னா 1935 லெவலில் ஹெட் குவார்டர்ல வெனிசுலாவில் யூஎஸ்எனுடைய டைரக்ட் கண்ட்ரோல் லெவலில் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 86 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 90 இயர்ஸ் செலிப்ரேஷன் பண்ண போறாங்க. ஸோ நீங்க எல்லா பிராண்ட் லெவலில் எடுக்கும்போது செய்யும்போது ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பிராண்ட் லெவலில் எடுத்தா இன்னும் கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஷாப்ல மல்டிபிள் பிராண்ட்ஸ் லெவலில் நிறைய இருக்கு. ஸோ எல்லா மல்டிபிள் பிராண்ட் லெவலில் இருக்கிறது ஒரு அத்தன்டிஃபிகேஷன் ஷாப் வேணாலும் நீங்க இங்க ஷாப் லெவலுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ எனி டவுட்ஸ், கமெண்ட்ஸ் எது வந்தாலும் நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம்.
ஜிஎன்சி அப்படின்னா என்னன்னா, இந்த வெயிட் கெய்னர்லாம் இருக்குன்றாங்க. எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அது?
ஸோ வெயிட் கெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பாடியில் வந்து பிலோ வெயிட் ஆவரேஜ் இருப்பாங்க. அந்த பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎம்ஐ அப்படின்றது பாடி மாஸ் இண்டெக்ஸ். நம்ம வெயிட்டுக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு 60 கிலோ வெயிட் இருக்கும் அப்படின்னா நம்ம அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பர் டே ப்ரோட்டீன் கிராம்ஸும் வெயிட் ஒரு 60 கிலோ இருக்கும் ஒரு உதாரணத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குறைந்தபட்சம் அதுலேருந்து ஒரு 1.5 gram protein level per டேக்கு வந்து ஒரு கிராம் 1.5 கிராம் வந்து சாலிடாக எடுக்கணும். ஸோ அப்போ ப்ரோட்டீன் லெவல் வந்து கம்மியாக இருக்கிறது பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் நிறைய எடுக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கெய்னர் என்னன்னா நம்ம பிஎம்ஐ லெவலுக்கு வெயிட் ரொம்ப கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்றவங்க இது வந்து சிம்பிள் கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் லெவல் வந்து தேவைப்படுறவங்க ஃபுட் லெவலில் நிறைய கிடைக்காது. அதனால சப்ளிமெண்ட் லெவலில் இது பண்ணிக்கிறாங்க, பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிள் கார்போஹைட்ரேட் எடுக்கும்போது என்னன்னா அவங்களுக்கு நம்ம ஈஸி டைஜஸ்ட் லெவல் இருக்கும். ஸோ கூடிய சப்போர்ட்டும் கிடைக்கும். நீங்க இந்த 5 கிலோ பக்கெட் லெவலில் அந்த 15 டேஸ் கோர்ஸ் லெவலில் முடிக்கும் போது உங்களுக்கு குறைந்தபட்சம் 3 to 4 kilo சாலிடாக உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து என்ன ஆகும்னா நேச்சுரல் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் எதுவுமே வராது. ஸோ சடனாக உங்களுக்கு நிறுத்தினாலும் வேற எந்த பெனிஃபிட்ஸ் எதுவும் வராது. ஸோ இதுதான் கண்டென்ட்.
மெகா மென்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க, அப்படின்னா என்னன்னா?
ஸோ மெகாமேன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மென்னுக்குரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் மல்டிவைட்டமின் டேப்லெட். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதுல கிட்டத்தட்ட 43 இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. Especially performance, muscle function, anti oxidants எல்லாமே இருக்கு. இதுல கிட்டத்தட்ட 43 டிஃப்ரெண்ட் வேரியேஷன் ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே சேர்த்திருக்காங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா energy, protein, vitamin D3, C, B1, B2 complex, vitamin K2 எல்லாமே ஒரு கேப்சூல்ல இருக்கும்.
இதெல்லாம் கேப்சூல்.
நீங்க ஒரு கேப்சூல்ஸே 43 இன்கிரீடியன்ஸ் இருக்கிற ஒரே ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்சி உடைய.
இது எப்படி சாப்பிடணும்னா ஆஃப்டர் கொடுத்தீங்கன்னா பிஃபோர்
மல்டிவிட்டமின் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு டேப்லெட்ஸ் எடுக்கலாம். ஸோ ஆஃப்டர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்தால் தான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்கும். காலையில் ஒன்று எடுக்கலாம், திருப்பி இதுவும் எடுக்கலாம். So depend upon work out பண்ணுறவங்க செய்கிறவங்க இன்னும் ரெண்டு ரெண்டு டேப்லெட் கூட எடுக்கலாம்.
பயோட்டின் ஸ்கின் நெயில்ஸ்க்கு வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அப்படின்னா என்னென்னது?
ஸோ பயோட்டின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட்டட் டு மெயினாக வந்து ஹெல்த்தி ஹேர். ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் லாஸ் இப்போ வந்து நிறைய ஆகிட்டே இருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயோட்டின் என்ன பண்ணணும்னா நமக்கு அந்த ஹேர் ஸ்பெசிஃபிக் நியூட்ரிஷனுடைய சப்போர்ட் பண்ணி அது வந்து உங்களுக்கு ஹேர் லாஸை கம்மி பண்ணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் லாஸ் கம்மி பண்ணுறதுக்கு உங்களுக்கு பர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயோட்டின் வந்து 1000 mg தேவைப்படும். அதுக்கு வந்து ஒரு டேப்லெட்லேயே இருக்கு இதுக்கு. ஸோ உங்களுக்கு ப்ரைஸும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Is very very must. இன்னொரு மெயினான விஷயம் என்னன்னா, நம்ம ஜிப்சன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ப்ரொஃபஷனல் வைஸ்ல நிறைய ஸ்டாண்டர்டைஸ் லெவலில் சர்டிஃபிகேட்லாம் நிறைய போயிட்டு அத்தன்டிகேஷன் லெவல் நிறைய பொருள் நிறைய இடத்துல கிடைக்கல அப்படின்றது சொல்லறதுனால தான் ஒரு ஷாப் வைக்கிறதுக்கு ரீசனபிளாக இருந்தது. ஸோ உங்களுக்கு ஒரிஜினல் ப்ராடக்ட்டும் அந்த கண்டென்ட்னுடைய கிளாரிட்டி தெரியணும், அதனுடைய எக்ஸ்பிரஷன் தெரியணும்னா நீங்கள் ஃப்ரீயாகவே கன்சல்டேஷன் பண்ணி உங்கள் கமெண்ட்ல இது பண்ணுவேன். நீங்கள் எந்த டவுட் கேட்டிருந்தாலும் மிஸ்டர் ஜிப்சன் வந்து உங்களுக்கு ஆன்சரும் கொடுப்பாரு, கரெக்டான ப்ராடக்ட் சப்போர்ட் கைடன்ஸும் பண்ணுவார். எனி ஜிஎன்சி பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் என்னோட பர்சனல் வாட்ஸ்அப்ல கமெண்ட் பண்ணுங்க. என் பேர் we Harishkumar. Mobile number வந்து பார்த்தீங்கன்னா 8190020666.
அதே மாதிரி ஜென்யூனாக உங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் வேணும்னா நம்ம நியூட்ரிஃபிட் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் ரிகார்டிங்காக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் நாங்கள் வந்து கிளியர் பண்ணுவோம் அதை. அதே மாதிரி நம்ம சப்ளிமெண்ட் ஷாப் எங்கே இருக்குன்னா அண்ணா மெயின் ரோடு, எம்ஜிஆர் நகர், செல்வமஹால் கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துலேயே இருக்கு. லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா நமக்கு உதயம் தேட்டர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அண்ணா மெயின் ரோட், எம்ஜிஆர் நகர் போகிற ரூட்டு. ஸோ அதில் வந்து உங்களுக்கு செல்வமஹால் மண்டபத்துக்கு பக்கத்துலேயே இருக்கு. உங்களுக்கு நியூட்ரிஃபிட்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. லொக்கேஷன் கூட நீங்கள் மேப்பில் கூட பார்த்துக்கலாம் நீங்கள். என்னோட நேம் வந்து கிப்சன். என்னோட காண்டாக்ட் நம்பர் வந்து 8056079959. ஏதாவது உங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கூட நீங்கள் டேரெக்டாக எனக்கு கால் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் கூட பண்ணலாம்.